நண்பர்களுக்கு பசுமை வணக்கம்ங்க. இப்போ நம்ம நம்ம
வணக்கம் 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 வணக்கம். நான் பஞ்சாயத்து சித்தர் குடும்ப டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. நண்பர் வந்து இயற்கை விவசாயி, பல வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணியிருக்காரு குப்பம்பாளையத்தில். குப்பம்பாளையம்னா ஈரோடு மாவட்டம், கொடுமுடி வட்டம், இது சின்ன சமுத்திரம், இது பஞ்சாயத்துக்கு அங்கே அங்கே இருக்கார். இவர் வந்து நெல்லிலிருந்து எல்லாமே இயற்கையாக பண்ணுறாரு. காய்கறியெல்லாம் எல்லா பக்கம் அப்படியே அனுப்புகிறாரு, எல்லாம் விற்பனை பண்ணுறாரு. அவர் வந்து ஈஸின்னு ஒரு மருந்து புதுசாக தயார் பண்ணியிருக்கார். அந்த மருந்து பயன்படுத்துகிற போது மேலேயும் தெளிக்கலாம், கீழே வேர் விடலாம். விடுற போது எல்லாமே ரொம்ப ரிசல்ட் நல்லா இருக்குதுங்க. காய்கறியெல்லாம் பெருசு பெருசாக வருது, பூ நிறையா எடுக்குது, பிஞ்சு நிறையா எடுக்குது, பிஞ்சு கொட்டுறதில்ல, காய் சைஸ் பெருசாக வருது, ருசி அற்புதமாக இருக்குது. நாங்கள் கத்திரிக்காய் வெண்டையெல்லாம் போட்டிருக்கிறோம், அவ்வளோ ருசி அற்புதமாக நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்களேன், இப்போ பூச்செடிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள்,
இதை பாருங்க, நம்ம அதை பயன்படுத்துனதில் அதனுடைய ரிசல்ட் பூவோட தரம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரியுங்க.
ம் தரம் சைஸு நல்ல நல்ல சைஸ் பெருசு பெருசாக வருது.
அந்த வெள்ளை அந்த பூச்சி பூரா இறந்துருக்குங்க. இதில் இருந்தது இது தொளிச்சது நிலைங்க.
ம் மாப்பூச்சியில் ஒன்றுமே இல்லை, பளிச்சு நல்லாயிருக்கு.
மாவு பூச்சியெல்லாம் எதுவுமே இல்லைங்க, எல்லாமே இறந்துருக்கு. அதே மாதிரி கத்திரிங்க.
கத்திரி நல்லா இருக்குது. இது செம்பருத்தி நிலவில் பூ பூக்காது, நிறைய பூத்துருக்கு இந்த பக்கம்.
இதுக்கு முன்னாடி இருந்த பூ சைஸுக்கும் இப்போ இருக்கிறதுக்கு எப்படி வித்தியாசங்கள் எப்படி இருக்கு?
ஆ இது இப்போ சைஸ் பெருசாக இருக்குது.
சைஸ் பெருசாக இருக்குங்க.
ஆ சைஸெல்லாம் ஒரு மடங்கு பெருசாக இருக்குது.
சரிங்க.
அப்புறம் இதை பாருங்க, இந்த பூ எப்படி இருக்குது?
இது ஓ சரிங்க.
இது செம்பருத்தியில் இது ஒரு ரகம்.
இது என்ன நாட்டு செம்பருத்தியில் வருங்களா?
ஏன் ஏதோ விட்டுறாங்க, நர்சரியில் வாங்கிட்டு வந்தது.
இது எப்படி ஒட்டுறாங்க? ஓ சரிங்க.
கலர் காம்பினேஷன் வித்தியாசமாக இருக்குது.
ஓ சரிங்க.
அப்புறம் அந்த பக்கம் வந்தீங்கன்னா செம்பருத்தி, சின்ன செம்பருத்தி,
சரிங்க. ஓ
இது நிறைய பூ இருக்குது.
சரிங்க. இது ஆனால் பூ கலர் நல்லா சூப்பராக இருக்குங்க.
ஆ கலர் நல்லா இருக்குது.
கலர் நல்லா வந்திருக்குங்க.
ஆ இந்த கத்தி செடி பார்த்தீங்களா?
சரிங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு எல்லாம் ஒவ்வொரு பிரான்ச்லேயும் எத்தனை பூ இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாங்க, நிறைய பூ எடுத்துருக்குங்க.
அத்தனை பூவும் காயாக மாறி. நேற்று பூரா காயாக கூட வாங்கிட்டேன்.
ஓ சரிங்க.
இல்லைன்னா இன்றைக்கி காய் நிறையா இருக்குது.
நேற்றுக்கு வந்ததை நம்ம தெளிவாக ஒரு வீடியோ போட்டுருந்துருக்கலாங்க.
ஏ காயோட சேர்த்து எடுத்துருக்கலாம். இன்றைக்கி வர அப்புறம் வரணும்னு சொன்னீங்களா, இன்றைக்கி நமக்கு தெரியல.
ஆ சரி. இப்போ நீங்கள் இது முன்னாடி இந்த இது பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ நீங்கள் இதை பயன்படுத்துனதுக்கப்புறம் வித்தியாசங்க அது.
நல்லா இருக்குது, பச்சை பச்சையே நல்லா இருக்குது.
சரிங்க.
நல்லா கா பார்க்குறக்கே சந்தோஷமாக இருக்குது.
ஓ சரிங்க.
வளர்ச்சி அதிகமாக இருக்குது, பூ நிறையா எடுக்குது, பிஞ்சு நிறையா பிடிக்குது.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
காய் வந்து விளைச்சல் அதிகமாகிடுதுல்ல. கத்திரிக்காய் வந்து புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அற்புதமாக இருக்குது.
சுவை நல்லா இருக்குங்க.
பொரியல் பண்ணி சாப்பிட்டாலும் நல்லா இருக்குது. இன்றைக்கி பொரியல் பண்ணிட்டாங்க, நல்லா அவ்வளோ வாசமாக நல்லா இருக்குது.
சரிங்க. சரிங்க.
அதனால் இயற்கையாக சாப்பிட்டு பழ பார்த்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும்.
உண்மைதானுங்க.
ஆமாம், சும்மா நம்ம சொன்னால் நம்ப மாட்டாங்க, சாப்பிட்டு பார்க்கணும்.
சரிங்க.
எவர் கத்திரியில் எவ்வளோ ஆரோக்கியம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாங்க.
இது இந்த மஞ்சள் இப்போ இந்த மஞ்சள் பார்க்க முடிஞ்சு எனக்கு டக்குன்னு ஞாபகம் சரிங்க.
இந்த கைத்தறி போட்டு ஒரு மாதம் ஆகுது.
இப்போ இந்த மஞ்சள் பார்க்க முடிஞ்சு எனக்கு ஞாபகம் வந்துச்சுங்க.
மஞ்சளுங்க. ம் சரி சரி.
இப்போ இந்த மஞ்சள் வந்து நம்ம இது ரெகுலராக நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்னாங்க இந்த பொரியான்லாம் வர்றதில்லைங்க.
ஆ ஒரே வரல. அதான்
ஏன்னா நான் என்னோட நண்பருக்கு ஒருத்தர் கொடுத்துருந்த வீட்டு தோட்டத்தில் போட்டிருந்தாருங்க.
ஆ
போட்டிருக்க முடியும் அந்த வாடலுங்க, இந்த செம்பொரியானு
இல்லை, நான் காய்க்கு மஞ்சளுக்கு ஊற்றல.
நீங்கள் இது ஊற்றிருங்க, நீங்கள் ஊற்றி பாருங்க, பயன்படுத்தி பாருங்க.
ஊற்றிடுறேன் ஊற்றிடுறேன் ஊற்றிடுறேன்.
இந்த இந்த வாடல் இதெல்லாமே இந்த இது வராதுங்க. இந்த சருகு காயறது இது எதுவும் வராதுங்க.
அதான் அதான். ஆ ஆ அதான் அதான்.
கீழே குடுக்கையில் என்ன ஆகுதுங்க, அந்த சிம்புகள் அதிகமாகுதுங்க. சிம்பு அதிகமாக ஒரு ஒரு குரோ பேக் வீட்டு தோட்டத்தில் போட்டிருந்தாருங்க.
இல்லை இல்லை.
அந்த ஒரு பேக்கில் அஞ்சு கிலோ மஞ்சள் அறுவடை பண்ணாருங்க.
ஆ சொன்னீங்க சொன்னீங்க சொன்னீங்க.
ஆமாங்க.
இங்கே பார்த்தீங்களா வெள்ளை செம்பருத்தி பாருங்க, நிறைய இருக்குது பாருமா.
இல்லை. ம்
பெருசாக தான் இருக்கு முன்னையெல்லாம், சைஸே பெருசாக இருக்குது.
சரிங்க
இங்கே ரோஸ் பாருங்கள், ரோஸ்னால் கலரும் நல்லா திக்காக இருக்குது.
சரிங்க.
ஆமாம், கலரும் திக்காக இருக்குது, சைஸும் பெருசாக இருக்குது.
பூவும் வாடாதுங்க.
ஆமாம் ஆமாம்.
நாள் வந்து கொஞ்சம் சேர்த்தி இருக்குங்க. ஏன்னா எங்கள் வீட்டுல வந்து இதே இதுதான் வச்சுருக்குறேங்க. நல்லா அந்த திக்னஸ் வந்து நல்லா அதிகமாக இருக்குங்க.
ம் நல்லா இருக்கு.
பூ வாடாதுங்க, அதிக நாளாகுங்க வாடுறதுக்கு.
இந்த கச்சேரி பாருங்கள், எத்தனை பூ இருக்குது. செடி ஆரோக்கியமாக இருக்குது தெரியுதா?
கண்டிப்பாங்க. செடியை நல்லா தள தள தளன்னு வராது வராதுங்க.
உரம் போடுறது மாதிரி உரம் போடுறது மாதிரி இருக்குல்ல, இந்த அளவுக்கு வராது. ஆமாம்
அதில் அந்த வாடல் வந்துருங்க.
ஆமாம். முன்னாடி இருக்க பார்க்க,
நம்ம அந்த வெண்டை சொன்னீங்க இல்லைங்களா, முன்னாடி
முன்னாடி இருக்கா பார்த்தீங்களா?
சுரக்குங்க.
எல்லாம் ஒவ்வொரு பூவும் ஒரு பிஞ்சாயிருது, காயாயிருது.
ஒவ்வொரு கனவுக்கும் எல்லாம் பிஞ்சு வந்துடுதுங்க.
இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தா தெளிவாக ரெண்டு நாள் பாருங்க, சீக்கிரம் வளர்ந்துருது.
சீக்கிரம் வந்து.
சுரக்காய் மட்டும் எப்போவுமே சீக்கிரம் வளர்ந்துடும்.
ஆமாங்க.
நல்லா பூ பிஞ்சு நிறைய பிஞ்சு இருக்குது.
ஓ சரிங்க.
மனுஷன் பாருங்க, போ
வெ வெண்டையெல்லாம் சூப்பராக இருக்குங்க.
நல்லா வந்துருக்கு.
இதில் வந்து இந்த
இல்லைண்ணா, அது அது வந்து பூவை கடிச்சு விடுது.
இது வந்து உறிஞ்சிருங்க. இதுக்கு வந்து நம்ம அந்த மோர் கரைசல் போட்டோம்னா சூப்பராக இதாகிருங்க. இந்த வண்டெல்லாம் வராதுங்க, போயிருங்க எல்லாமே.
இதுக்கு வந்து என்ன பண்ணணும், தயிர்
தயிர், காப்பர் கம்பிங்க, இதை போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னாவே போயிருதுங்க.
அப்புறம் போட்டு இங்கே பாருங்க, ஓட்டு அடிச்சு பாருங்க, நிறைய இருக்கு.
இது இதை பண்ணோம்னா எல்லாம் போயிருதுங்க.
இந்த பாருங்க, இந்த பூவெல்லாம் தின்னு தின்னு அந்த இது இது பூ அரிசினா என்ன ஆகுதுன்னா அந்த பிஞ்சு ஒரு மாதிரி இது இதாயிருக்கு.
ஆமாங்க. பூ அரிசிருதுங்க, பிஞ்சு வராதுங்க. முரண முரணை உளுந்து சொத்த மாதிரி ஆயிருங்க.
ஆ மறுபடியும் சத்த மாதிரி ஆயிரும்.
ஆமாங்க.
முதல்ல வந்து காய் பார்த்தீங்களா? இங்கே வரும் இந்த காட்டு இடமா அந்த வண்டு கிடையாது.
ஆ
வண்டு வரதுக்கு முன்னாடி வந்தது முத முதல்ல வந்தது யானை வந்து வெண்டை.
யானை தந்த வெண்டைங்க
என்ன சைஸ் இருக்குது பார்த்தீங்களா?
கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு மேலே இருக்குங்க.
அது ஒரு நாலு காய் இருந்தால் போதும் சாம்பாருக்கு குழம்பு.
ஒன்னே ஏழு அடி கிட்ட இருக்குங்க காய்ங்க.
ஆ ஆமாம்,
சுவையும் நல்லா இருக்குங்க. இது யானை தந்த வெண்டைங்க.
சூப்பர். எல்லாம் இது வந்து வந்து இந்த வாரம் இது இது திங்கிது பாரு.
எல்லாமே. ஆமாங்க. இது நம்ம ஆமாங்க சாப்பிட்டுட்டு இருக்குங்க.
இது இடமா இந்த வாரம் அது வண்டை என்ன வண்டுன்னு சொல்கிறோம்?
இது வந்து இந்த ஊசி வண்டுன்னு சொல்லுவாங்க.
அடி அடியிலே இருக்குது.
ஆமாங்க. இதுக்கு வந்து நம்ம இந்த இது ஸ்ப்ரே கொடுத்தோம்னா, இந்த மோர் த தயிர் கரைசல் போட்டு கொடுத்தோம்னாவே இதெல்லாம் போயிடுதுங்க.
ஆ ம் ம் இதை பார்த்தீங்களா?
ஆமாங்க.
எல்லாம் ஊனமாக போச்சு.
இது மாதிரி இதுக்கு வந்து நம்ம வந்து முட்டைங்க, கோமியம், நாட்டுக்கோழி முட்டை எடுத்துக்கணுங்க.
ம் ம் ம்
நாட்டுக்கோழி முட்டை, கோமியம், நாட்டு மாட்டு சாணங்க, இது கூட கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு ஒரு வாரம் வச்சுருந்து நம்ம இதை வந்து கலக்கி விட்டு டேங்க் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிடலாம்.
ம் ம்
பத்து லிட்டருக்கு ஒரு லிட்டர் ஊற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ணிடலைங்க.
ம் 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 பண்ணிடலாம்.
இந்த வண்டு எல்லாமே போயிருதுங்க. வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படுதுங்க, பூச்சி விரட்டியாகவும் செயல்படுது.
இது பார்த்தீங்களா கார் வண்டை.
ஓ, இது ஸ்டார் வெண்டைங்க.
இல்லைம்மா.
சூப்பராக இருக்குங்க காய்ங்க.
ம் இது முத்தி போச்சுங்க.
முத்திருச்சுங்க.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க, அந்த பக்கம் இருக்கு.
இது விதைகளுக்காக சேகரிச்சுக்கலாங்க.
ஆ அடி வந்து முத்துனதாக விட்டோம்.
இப்போ இந்த ஆவாரை பார்க்க முடியுது, எனக்கு கரெக்டாக ஞாபகம் வருது. இந்த ஆவாரை வந்து ரொம்ப சிறப்பானதுங்க இது.
அது அதாங்க.
இந்த தயிர் கூட நம்ம இந்த ஆவாரை போட்டு வச்சோம்னாங்க சரியான காப்பர் இருக்குங்க.
ஆ அது அதாங்க.
இதை பயன்படுத்திக்கலாங்க. நம்ம நம் முன்னோர்கள் சொல்லுவாங்க, ஆவாரை உண்டோர் சாவாரை கண்டோர்னு அந்த பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா?
ம் இல்லை, ஆவாரி பூத்து இருக்கு, சாவாரி கண்டதில் வேற எப்படி இதை பார்த்தீங்களா?
ஆ ஆவாரை பூத்திருக்கு. ஆமாங்க,
கார் வண்டை.
நல்லா இருக்குங்க. இது யானை தந்த வேண்டாம், இது அதை விட பயங்கர பெருசாக இருக்குங்களே. அதை அந்த காயை விட இது இது முத்திருச்சுங்க.
ஆ இது முத்தி போச்சு.
ஆனால் இல்லை, இன்னும் முத்துலிங்க.
இல்லைங்க, கெட்டியாட்டு.
சரிங்க. இது நல்ல சைஸ் நீளங்க, நல்ல நீளங்க. இது நம்ம வந்து சரிங்க
இது கலர் கலர் வெள்ளையனால பொறிக்க விட்டோம். வேறு முடியாது.
ஒடியாது
இது வந்து இங்கே இது வந்து இது
தட்டா வரைங்க.
இல்லை இல்லை இது வந்து பூனைக்காளி அவரை.
ஆ பூனைக்காளி. ஓ சரி சரி.
ம் இது இதெல்லாம் நிறைய போட்டுருக்கு.
ம்
பூனைக்காளி அவரை வந்து பிஞ்சாக இருக்கிறத நம்ம பொரியல் பண்ணிக்கலாம், சாம்பார் வச்சுக்கலாம்.
சரிங்க.
கருப்பு பூனைக்காளிங்க.
கருப்பு பூனைக்காளிங்க.
ம் பூனைக்காளிலே கருப்பு.
ஓ சரிங்க சரிங்க.
இது வந்து ஆன்மீக உபயோகப்படுத்துவாங்க.
ஓ சரிங்க.
இது பிஞ்சாக சமையல் பண்ணிக்கலாம்.
ஓ சரிங்க சரிங்க.
இந்த ஆவாரம் செடி ஒன்று விதை போட்டு வச்சோம். இங்கே ஒரு செடி, இங்கே ஒரு செடி இருக்குது பாருங்க, அந்த பக்கம் செடி இருக்குது.
சரிங்க. எல்லா பக்கமுமே இருக்குங்க.
ஆமாம், இதில் பூ வந்துட்டுனா இந்த பூ ஆவார பூவை நம்ம என்ன பண்ணலாம்னா டீ போட்டு சாப்பிட்லாம்.
சரிங்க. ம்.
ஆவாரை பொடி பண்ணி கூட வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் அதே மாதிரி வந்து இந்த பூவை வந்து தனியாக அந்த இதில் மட்டும் எடுத்து இவ்வளோ இதில் இருந்தால் போதும், சாம்பார் வச்சுக்கலாம்.
சரிங்க. சரிங்க. ஓ சரிங்க.
ஆமாம், பாசிப்பருப்பு இருக்குல்ல, பாசிப்பருப்பு போட்டு உங்களுக்கு பூண்டு, இஞ்சி, வெங்காயம் எல்லாமே போட்டு
ஆமாங்க. சரிங்க. சரிங்க.
தாளிக்கிற போது வந்து கடுகு சேர்த்தக்கூடாது, எண்ணெய் ஆகாது.
ஓ சரிங்க. ம்.
நெய் இருக்குல்ல, ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நெய், பசுமாட்டு நெய்யில் சீரகம் இருக்குல்ல, அதை போட்டு க தாளிக்கணும்.
ஆமாங்க. சரிங்க. ஆமாங்க. ஓ சரிங்க.
போட்டு தாளிச்சோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும்.
சரிங்க. ம்.
இதை வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிட்டோம்னா சர்க்கரை குறையும், மூட்டு வலி குறையும், ப்ரெஷர் குறையும், இருதயம் பலமாகும், தோல் வியாதியில் வராது.
சரிங்க. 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 ஓ,
ஏகப்பட்ட வியாதி கேட்கும்.
இது ஆளினாலாக வேலை செய்யுதுங்க.
ஆமாம், எல்லா வியாதியும் கேட்குறனால தேவையான பாடியிருக்கார்.
ஓ சரிங்க சரிங்க.
வயசார தெரியுங்கிறார்.
ஓ சரிங்க.
ம்
இப்போ நீங்கள் வந்து ம ஒரு மருத்துவராக இருந்துட்டு இப்போ வந்து இயற்கை விவசாயத்தில் முழுமையாக இறங்கிட்டீங்க.
ம் இல்லை இல்லை, அது நம்ம பரம்பரை இயற்கை விவசாயமாக இருந்ததுனால, இது விவசாயத்தினால விவசாயத்து மேலே அந்த இது நம்ம ஜீன்ஸ்லேயே அது இது அந்த ஆசை ஊறி போய் அந்த ஆசை வந்துடுது.
விவசாய குடும்பத்திலிருந்து வந்ததுனால ஊறி போனதுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
மண்ணாசை பெண்ண பெண்ணாசை மேலே நமக்கு மண்ணாசை. அதுதான் அறுபது ஏக்கரில் பூரா இது ஒன்று காவேரி தண்ணி பாயுது, எல்லா பயிரும் வச்சுருக்கணும்னு வச்சுங்களேன்.
சரிங்க. சரிங்க சரிங்க.
இது தர்பூசணி, அந்த பக்கம் மகாத்துக்கு தீவன புல்.
சரிங்க. சரிங்க.
அதை பார்த்தீங்களா இலந்த மரம் எவ்வளோ சைஸ் இருக்குது பார்த்தீங்களா?
கண்டிப்பாங்க. ஆ இழந்த சூப்பராக இருக்குங்க.
இந்த இலந்த மரம் வந்து குஜராத்தில் இருந்து கொண்டு வந்ததுங்க.
ஓ சரிங்க சரிங்க.
அதை கொண்டு வந்து போட்டு வருஷம் பூரா காய்க்கி.
சரிங்க. வருஷம் பூரா காய்ச்சிட்டு இருக்குங்க.
ஆமாம், இது வந்து இது விழுவாது, சொத்தையாகாது, பச்சையாக பழுக்கிற முன்னாடியே இனிப்பாக இருக்கும்.
ஓ சரிங்க. விதை சொத்தையாகாதுங்க. ஓ சரிங்க சரிங்க.
அது சாப்பிட்லாம்.
சரிங்க.
ரொம்ப இது வேணால் விதை இவ்வளோ ரூபா எடுத்து போய் வைக்கலாம்.
சரிங்க.
பின்னாடியெல்லாம் நாவல் இருக்குது, நாவல்.
ஓ சரிங்க. நீங்கள் இந்த மாட்டு தீவனத்துக்கு சீம்பிளுக்குங்க நம்ம இந்த ஈசின்னு சொல்லக்கூடிய இந்த நம்ம சைனோ பாக்டீரியா விட்டிங்கன்னாங்க க்ரோத்து நல்லா வருதுங்க.
ஆ ஆ ஆ அதான் அதான்.
வளர்ச்சி பயங்கரமாக வந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த சிம்புகள் வந்து அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குதுங்க.
ஆ இல்லை கலக்கி விட்டலாமா?
ஆமாங்க. நீங்கள் ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ஒவ்வொரு தடவையும் ஒரு ப பத்து நாளைக்கு ஒருக்கா ஒரு நூறு லிட்டர் கொடுத்துட்டீங்கன்னாங்க தூரு சீக்கிரம் வந்துட்டு இருக்கு.
ம்
வளர்ச்சி நல்லா கிடுகிடுன்னு வருதுங்க.
ம். இது எங்கன்னு போட்டுருக்குறோங்க, அது வேணால் கலந்து விட்டப்போ.
சரிங்க. நீங்கள் அது கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
ம் இந்த அது
நல்ல ரிசல்ட்டுங்க. இப்போ நம்ம இந்த குப்பை போட்டுக்கிறோம் இல்லைங்களா, அந்த குப்பை சீக்கிரம் மக்கணும்னா மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா சீக்கிரம் மக்கிடுதுங்க மக்கிடுதுங்க.
ஆமாம். ம் வைக்கிறது வைக்கிறது அதான்
அதனால் அது ரொம்ப நல்லா வேலை செய்யுதுங்க.
அதான்.
எல்லாரும் பயன்படுத்தணுங்கிற நோக்கத்தில் தான் நம்ம.
இல்லை, நல்ல காரியம் செய்யணும்,
ஆமாங்க.
நான் ஃபோன் வருது.
நாம் செய்கிறத அடுத்தவங்க செய்யணும்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
நீசி இது வந்து இவர் தயார் பண்ணி கொடுக்குறாரு, எல்லாத்துக்கும் விவசாயிகளுக்கெல்லாம் கொடுக்குறாரு. அதை வந்து திரும்ப பல மடங்கு பெருகிக்கலாம். ஒரு லிட்டர் வந்து பல மடங்கு இதாகிக்கலாம். அப்புறம் இரநூறு லிட்டர் பண்ணிக்கலாம். அதில் ஒரு லிட்டர் எடுத்து திரும்ப இரநூறு லிட்டர் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு லிட்டர் பண்ணிக்கலாம். திரும்ப திரும்ப பண்ணிக்கலாம். அந்த நம்ம எஃப்ஐடி மைக்ரோஆர்கானிசம் இஎம்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இது வந்து நல்லா வேலை செய்யுது. ரொம்ப உங்களுக்கு சீப்பாக இருக்கும். எவ்வளோ வாங்கினா போதும், பலன் பயன்படுத்தலாம்.
பல தடவை பயன்படுத்திக்கலாங்க.
எல்லா விவசாயிகளும் எல்லா பேர்லையும் இது பயன்படுத்தலாம். இதில் வந்து தென்னையில் வந்து அந்த ஈ, அப்புறம் நமக்கு இது இது இருக்குல்ல மாப்பூச்சி, இது அடிச்சோம்னா எல்லாம் காலியாயிரும். முதல் நாள் அடித்தா அடுத்த நாள் கீழே கிடக்கும், எல்லாம் செத்து போயிடும். அதனால் எல்லா பயிருக்கும் பயன்படுத்திங்கன்னா நல்ல விளைச்சல் கிடைக்கும். விளைச்சல் வந்து தரமான விளைச்சலாக இருக்கும், இயற்கையான விளைச்சல், நல்ல ருசியாக இருக்கும், அதிக நாளைக்கு வாடாமல் இருக்கும். செல்ஃப் லைஃப். ஒரு பயிர்னா ஒரு காயினா வாங்கிட்டு போனால் அடுத்த நாள் வாடக்கூடாது, நாலஞ்சு நாளைக்கு நல்லா இருக்கும், பச்சையாக இருக்கும். வியாபாரி வச்சு விற்கலாம், அவனுக்கு லாபம், நஷ்டமாகாது, நமக்கு நல்ல பேர் கிடைக்கும். வாங்கி சாப்பிட்டவங்க திரும்ப திரும்ப அதே வேணும்னு கேட்பாங்க. ஏன்னா இயற்கையாக இருக்குல்ல, ருசி இருக்கிறனால திரும்ப திரும்ப கேட்பாங்க. நன்றி, வணக்கம். அனுப்பிடுங்களா?
நான்.